என் பேர் ஜோதி. நான் வந்து ஒரு முன்னாள் இராணுவ வீரரின் மனைவி, விதவையாவேன். எனக்கு வந்து எங்கள் ஊருக்குள்ளே நுழையிற இடத்துல கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து சாராயம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் பல முறை சொல்லி பார்த்துட்டேன், இந்த மாதிரி இந்த இடத்துல செய்யாதீங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க வந்து மேலும் மேலும் நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி அவங்க என்னோடய விவசாயத்தை பண்ண விடாமல் அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு அங்கே குடிக்க வரவங்கள வச்சு என்னை பேச தகாத வார்த்தையில் பேசி கொலை மிரட்டல் விடுறாங்க. நீ எங்கே வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணு, என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அசிங்கமாக வார்த்தையில் ஜெயராமங்கிறவரும் அவரோட ஒய்ஃப் பரமேஸ்வரியும் சேர்ந்து என்னை பேசி கொலை மிரட்டல் விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் இதை உங்க சொல்லும்போது கூட இதுக்கு அடுத்து நான் வீட்டுக்கு போகும்போது எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. நான் 2 குழந்தைங்களை வச்சுட்டு அந்த இடத்துல தனியாக இருக்கேன். எனக்கு வந்து சொந்த பந்தமோ யாரும் எதுவும் கிடையாது. அதனால நான் காவல்துறையிட்ட வந்திருக்கேன் இந்த விசாரணைக்காக. எனக்கு என்னோட இடம் வந்து பிரச்சனை இல்லாமல் கம்பி வேலி எனக்கு போட்டு கொடுத்துடணும். அதுக்கு வந்து விட மாட்டேங்கிறான். நான் எத்தனையோ தடவை பலமுறை சொல்லி பார்த்தும் கூட, நீ எங்கே வேணாலும் போய் யாரை வேணாலும் பாரு, என்கிட்ட எல்லாருமே இருக்காங்க, நான் அப்படி தான் தொழில் பண்ணுவேன், நீ என்னை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து ஆள் வச்சு மிரட்டல் கொடுத்து சவால் பப்ளிக்காகவே கொடுக்குறான். அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால எனக்கு வந்து வேறு வழி இல்லை. நான் வந்து காவல்துறையிட்ட நான் வந்திருக்கேன். எனக்கு என்னோட இடத்த வந்து மீட்டு கொடுத்து அந்த இடத்துல கம்பி வேலி போட்டு கொடுக்கணும். அவனுக்கு வந்து அந்த இடத்துல போனால் அந்த குடிக்கிறதுக்கு ஆள் இடம் வேணும் அப்படிங்கிறக்காக என்னோட இடத்த சேர்த்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. சைடில் பார் மாதிரி வச்சு அங்கே போய் குடிக்கிறாங்க, செய்கிறாங்க. அவன் பேசுகிறதும் இல்லாமல் அந்த வர்றவங்களையும் சேர்ந்து என்னை பேச வச்சு எனக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறாங்க. நீ எப்படி போவ வருவ அப்படிங்கிற மாதிரி என்னை பேசுகிறாங்க. வீடும் எனக்கு உள்ளூரில் தான் இருக்குது. இந்த மாதிரி குடிச்சிட்டு அங்கே பக்கத்தில் கோயிலில் களவும் நடந்திருக்கு. ஆனால் அதை வந்து யாருமே அங்கே கேட்குற மாதிரி இல்லை. அங்கே போய் சொன்னாலும் அது வந்து யாரும் கேட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. எனக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்டு கொடுக்கணும். என் குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு வேணும், எனக்கும் பாதுகாப்பு வேணும். என்னோட இடமும் வந்து எனக்கு ஐயா அவங்க நல்ல முறையில் அளந்து எனக்கு அதை கல் போட எனக்கு உதவி செஞ்சு கொடுக்கணும். இதுதான் நான் வந்து கேட்டுக்கிறேன். நான் இது பலமுறை ஜெயராம்கிட்டையும் அவங்க மனைவிட்டையும் சொல்லி பார்த்துருக்கேன். அவங்க வந்து அதை கேட்கல. நீ என்ன சொல்கிறதுங்கிற மாதிரி எனக்கு பேக்ரவுண்டு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒரு எக்ஸர்வீஸ்மேன் ஒய்ஃபாக இருந்தும் கூட எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. எனக்கே இப்படின்னு சொல்லி சொன்னால் நான் யார்கிட்ட போக முடியும்? நீங்கள் தான் வந்து அதை எனக்கு பார்த்து கேட்டு கொடுக்கணும்.